Welcome to Mind Beat channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரும் mind beat சேனலுக்கு வரவேற்கிறேன். முத்திரைகள் பார்த்துட்டு வரங்க. முத்திரைகளை நம்பிக்கையுடனும் முறையாகவும் செய்து கொண்டு வரும்போது சொல்லக்கூடிய பயன்கள் கிடைக்கும். சூரிய உதயத்துக்கு முன்னாலேயும் சூரிய அஸ்தமனத்திற்கு அப்புறமும் செய்யறது நல்லதுங்க. முத்திரைகளை பொதுவா 2 நிமிஷத்துல தொடங்கி படிப்படியா அதிகம் பண்ணலாங்க. முத்திரைகள் செய்யும் பொழுது மின்காந்த அலைகள் விரல்களின் வழியாக நம் உடலுக்குள் சென்று உடலில் இருக்கின்ற நோய்களை குணப்படுத்துகிறது. மேலும் பிராணசக்தி அதிகமா கிடைக்கிறதுனால மேற்கொண்டு எந்த நோயும் வராமல் நம்மை பாதுகாக்கிறது. தரையில உட்கார்றவங்க விரிப்பு போட்டு உட்கார்ந்துக்கலாம். தரையில உட்கார முடியாதவங்க சேர்ல உட்கார்ந்துக்கலாங்க. முத்திரைகளை செய்யும் பொழுது தலை, கழுத்து, முதுகெலும்பு ஒரே நேர்கோட்டுல வச்சுட்டு செய்யணுங்க. ஹம்சி முத்திரைங்க. ஹம்சி முத்திரையுடைய பயன்கள்: சிரிக்கின்ற உணர்வை தூண்டுகிறது. கோபம், கவலை, பதட்டம், stress ஸ குறைக்குது. தடைகளை தகர்த்து எறியக்கூடிய முத்திரை. நுரையீரல், பெருங்குடலை நன்றாக இயக்குகிறது. மலச்சிக்கலை சரி செய்கிறது. ஒருங்கிணைந்த ஊட்டச்சத்துக்களை கொடுக்கிறது. உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றுகிறது. உடலுக்கு சக்தியை கொடுக்கிறது. பிரபஞ்ச சக்தியை கொடுக்குது. உடல் எப்பவுமே ஸ்ட்ராங்காவே இருக்குங்க. இந்த முத்திரையை 5 நிமிஷத்துல இருந்து 15 நிமிஷம் வரைக்கும் செய்யலாங்க. எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்களா? ரெண்டு கையிலும் இருக்கக்கூடிய சுண்டு விரல், மோதிர விரல், நடு விரல் மூணுமே கட்டை விரல தொட்டுட்டு இருக்கணும். இந்த ஆள்காட்டி விரல் மட்டும் இப்படி நீட்டிட்டு இருக்கணுங்க. ஹம்சி முத்திரை ஒவ்வொரு முத்திரையா போட்டுட்டு வரங்க. தேவையான நேரத்தை தேவையான முத்திரை செய்து பயனை அடையலாம். இந்த வீடியோவை பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, mind beat சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். இது போன்ற பயனுள்ள வேறொரு நிகழ்ச்சியுடன் மீண்டும் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.